Vijay சார் உட்கார்ந்துருக்க என் கண்ணில் இப்படி தண்ணி ஒழுகுது, என்னையே பார்த்துட்டு இருக்கு அவரு.
ம்.
ഞാൻ தளபதியை பார்த்ததா.
பின்ன விகிலுக்கு போனேன், லியோய்க்கும் போனேன். அப்போ அதுதான் எனக்கு ஆசை, இவர் கூட நடிக்கணும். டைலாக் ஒன்றும் வேணாம், ஸ்க்ரீனில் பின்னாடி நின்னா போதும், அதுதான் என் ஆசை.
நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
பிறந்தோடனே ஃபஸ்ட்டு மூவி பார்த்ததே வந்து மூவின்னு பார்த்ததே வந்து துப்பாக்கி தான் ப்ரோ. அது
ஃபர்ஸ்டே துப்பாக்கி தான்.
எனக்கு அவர் தாங்க எனக்கு எல்லாமே கடவுள் அவர் எனக்கு.
ஆ.
கேரளாவிலிருந்து இங்கே நடந்து வரலாம்னு நினச்சேன் சென்னை வரை.
ஆ.
அப்போது என் ஃப்ரெண்டு சொன்ன, வெயிட் பண்ணு கேரளாவுக்கு வருதுன்னு.
Taste Daily. Taste the Daily.
ஆமா, ரொம்ப தளபதி ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் தளபதி. அண்ணா மாதிரி.
ஆ, அண்ணா மாதிரி. இல்ல, நான் அப்படியே லுக்கா சேம் ஹேர் ஸ்டைல் எப்படி மெயின்டைன் பண்ணீங்க?
ഞാൻ தளபதியை பார்த்ததா.
தளபதி பார்த்தேனா? சரி, லைக் நீங்க கீழே குனிஞ்சிங்களா, அப்படியே தளபதி மாதிரி இருக்கு. எவ்வளோ இதுக்கு இது செலவு பண்றது, இந்த காஸ்டியூம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து?
இல்ல இல்ல, அது நார்மல்.
ஆ, நார்மல். எந்த படத்துலேருந்து இவ்வளோ லைக் விஜய், எந்த படத்துலேருந்து you started being a fan?
சின்ன படத்து சின்ன வயசு இந்த ஷாஜகான் ஓல்டு மூவிஸ் எல்லாம் பிடிக்கும்.
ஷாஜகான்லேருந்து. ஆ, இல்லை சொல்லுவாங்களே கேரளாவில் வந்து அதிக ஃபேன்ஸ் இருக்காங்க எல்லாருமே, செட்டு ஃபுல்லாகவே.
இதெல்லாம் ஃபுல்லு கேரளா நிற்கிறது. ஆ, பதினாலு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு.
அப்பா சரி, நான் இது அண்ணா, அப்போவே இந்த இந்த சின்ன விஜய் மாதிரி இருக்கீங்க. அது
ம், இது old photo.
Old photo. Okay.
சம்மதிக்கே.
இல்லை இல்லை இது எப்படி வீட்டில் சொல்லுவாங்களா ஏதாச்சும் லைக் இது மாதிரி இப்படி இருக்க மாதிரி வந்து வீட்டில் கேட்பாங்களே, அதெல்லாம் எதுவும் சொல்கிறது இல்லை.
இல்ல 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 இல்ல, யாரும் சொல்லல.
அண்ணா வணக்கம்ண்ணா, எங்கேருந்து வரீங்க?
வணக்கம், நான் கேரளாவிலிருந்து வருது.
கேரளாலேருந்து வரீங்க.
ஆமாம்,
ஓகே, இந்த ஈவெண்ட் எப்போ தெரியும் உங்களுக்கு நடக்கிறதுன்னு?
ஏன் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அனுப்பி விட்டாச்சு.
ஓகே.
ஆனால் இருபத்தெட்டாம் தேதி அந்த ஞாபகத்தில் மறந்து போச்சு.
ஆ.
இல்லாட்டி இருபத்தெட்டாம் தேதி வந்திருக்கும்.
ம்
எலெக்ஷன் அன்னைக்கு வந்தேன். அது பத்தொம்பது பதினெட்டாம் தேதி வந்து விஜய் சார் வீட்டுக்கு முன்னாடி இருந்தேன். எலெக்ஷன் அன்னைக்கும் காருக்கு முன்னாடி வர வந்தேன், பார்க்க முடியல.
ம் ம் அப்புறம் ஜூலை தேர்ட் நடக்குதுன்னு தெரிய வந்துச்சு அப்புறம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஓகே, எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க உள்ளே போகிறதுக்காக?
ட்ரை பண்ணிட்டு இருக்கு. நான் ஆறு ஏழு வருஷமாக இந்த முடி வளர்த்தி இருக்கேன்.
ஆ.
அவர் கூட நடிக்கணும்னு இல்லை. லியோ படத்துக்கு போனேன், விகிலுக்கு போனேன். பின்ன கேரளாவில் பெரிய பெரிய படத்துலெல்லாம் சின்ன சின்ன வேஷம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இவர் இப்போ எலெக்ஷனுக்கு நிற்கிற ராஷ்ட்ரியத்தை இறங்குற காரணம் எனக்கு அவர் கூட நடிக்கணும்னு ஒரு ஆசை. எல்லா கேரளாவிலெல்லாம் பெரிய பெரிய ஆளுக்களை சின்ன சின்ன பெரிய படத்துல எல்லாம் செஞ்சு, அப்போ இவர் கூட ஒன்று நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ம் ம் ஜென்ரலாக சினிமா ட்ரை பண்ணுறீங்களா?
அதானே. ஆமாம், ட்ரை பண்ணுறது. பின்ன விகிலுக்கு போனேன், லியோய்க்கும் போனேன். அப்போ அதுதான் எனக்கு ஆசை, இவர் கூட ஒன்று நடிக்கணும். டைலாக் ஒன்றும் வேணாம், ஸ்க்ரீனில் பின்னாடி நின்னா போதும், அதுதான் என் ஆசை.
ம் ம்
அதுக்கு வசதி உள்ளவங்களுக்கு முடியல, பின்ன என்ன ஒரு ஏழைக்கு எப்படி முடியும்? பின்ன இப்போ அண்ணன் பேரில் அண்ணன் பர்த்டேக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு, இந்த கொடை, போர்வை, பின்ன நைட்டி, வேஷ்டி இதெல்லாம் கொடுத்துருக்கு. அது நான் மட்டும் இல்லை, என் என் ஊருக்கார் மங்களண்டாமுன்னா ஊரில் எல்லா ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாம் கூட ஹெல்ப் பண்ணிவிட்டு செஞ்சு, அதுக்கு முன்னாடி ஒரு நூற்றம்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்தேன். இதெல்லாம் பண்ணிட்டு வருது அண்ணன் அண்ணன் பேரில்.
ம் ம் ஓகே. ஸோ இந்த ஈவெண்ட் நீங்கள் எத்தனை மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் காலையில் ஒரு ஆறு மணி ஆறரைக்கு போல் வந்துருச்சு.
ஓகே, இப்போ சென்னை வந்து இறங்குனது ஆறரைக்கு தானா?
ஆ
ஆ.
அல்ல, சென்னையில் வந்து இங்கே வந்து எத்துമ്പോൾ ஆறரை, சென்னையில் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து எத்தி.
ஓகே
ஆ ஆமாம், இல்லை இல்லை சாப்பிடல.
ஓகே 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 டேரெக்டாக இங்கே தான் வந்தீங்க. சாப்பிட்டீங்களா? இல்லை. ஆ, ஓகே.
ஸோ இப்போ எதுக்காக இவ்வளோ தீவிரமாக இருக்கீங்க இந்த மாதிரி போஸ்டர்ஸ்லாம் கையில் பிடிச்சிட்டு vijay?
நான் நானும் முதல்ல கேரளாவிலிருந்து இங்கே நடந்து வரலான்னு நினச்சேன் சென்னை வரை.
ஆ ஆ
அப்போது என் ஃப்ரெண்டு சொன்ன வெயிட் பண்ணு கேரளாவுக்கு வருதுன்னு. அங்கே போனால் ரெண்டு நாளாக அங்கே இருந்து ஒன்றும் பார்க்க முடியல, ஒன்றும் இதாகலை, ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. அப்போ அவர் இப்போ ராஷ்ட்ரியத்தை இறங்குன கொண்டு தான் நான் வந்து வந்து பார்த்து அவர் படம் இப்படி ராஷ்ட்ரியத்தை இறங்குன்னு சொன்ன ஒரு படம் கூட இல்லைன்னு கேள்விப்பட்டாச்சு. அப்போ அவர் ஸ்க்ரீனில் ஒன்று பின்னாடி நிற்கணும் ஒரு ஆசை என்ன, அதான வசதி பணம் உள்ளவருக்கே நடக்கலை, பின்ன என்ன போகிற ஒரு ஏழைகளுக்கு எப்படி அதானே அப்படி செஞ்சது.
ம் ம்
என்னை யாரும் காப்பாற்றுறதுக்கு இல்லை, என்னை யாராவது பார்த்தது vijay சார் ஒன்று பார்க்க வைக்கணும், அது எனக்கு ஆசை.
ம் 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 ம்
vijay சார்கிட்ட ஒன்று பார்க்கணும் நான் vijay சார்னு
ம் ஒரு வாட்டி நேரில் பார்த்தது இல்லையா?
முன்னாடி பார்த்துருக்கேன், ச இந்த சர்க்கார் படத்தில் பார்த்துருக்கேன்.
ஓகே.
ம் அப்போ ஒன்றும் பேச முடியல அன்னைக்கு.
சும்மா மேலே மட்டும் பார்த்துருக்கீங்க. ஆ
அப்போது ஷூட்டிங்க்கு வந்தேன், வந்த நைட்லேருந்தே நம்ம பஸ்ஸில் வரும்ப ரொம்ப ஆர்வமாக இருந்த காலைல பேசுனதுன்னு.
ம் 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 ம்
காலைல வந்த அவர் வந்த ஷூட்டிங்கு வந்த க்ரௌடெல்லாம் அங்கே அந்த பக்கம், செக்யூரிட்டியெல்லாம் அங்கே. இவ்வளோ தூரம் சேரில் இப்படியே vijay சார் உட்காந்துருக்க, என் கண்ணில் இப்படி தண்ணி ஒழுகுது, என்னையே பார்த்துட்டு இருக்க அவர்.
ம் ம்
எனக்கு ஒன்றும் பேச முடியல ஒரு அஞ்சு பத்து மினிட்டு. மறுநாளும் நான் அங்கே போனேன், டைரக்டர் சார்கிட்ட போனேன். அவர் அங்கிட்டு சேரில் இருந்து என்னையே கவனிச்சிட்டு இருக்க.
ஆ ப்ரோ, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் தென்காசிலேருந்து வந்திருக்கேன்.
தென்காசிலேருந்து இந்த ஈவெண்ட்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம், ஈவெண்ட்டு.
யா, எப்படி தெரியும் உங்களுக்கு நடக்குதுன்னு?
அது ஆன்லைனில், ட்விட்டரில், அந்த மாதிரி இன்ஸ்டாவில் பார்த்தேன்.
ஓகே. தளபதி எவ்வளோ பிடிக்கும் ப்ரோ உங்களுக்கு?
வெறித்தனமான ஃபேனு.
ஆ, எந்த படத்துலேருந்து?
நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுலேருந்தே வெறித்தனமான ஃபேன். அது ஒரு கட்டத்தில் அப்படியே அந்த வெறித்தனமான ஃபேன்லேருந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்து கொஞ்சம் அப்படி அப்படி பசங்களாம் சொல்லி எல்லாம் இப்படிலாம் இருக்காது அப்படி இருந்தாலும் அதை விட முடியல. படம் எந்த படம் வந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோ பார்த்துருவேன்.
எங்கே இருந்தாலும் பார்த்துருவீங்க?
ஆமாம், எங்கே இருந்தாலும். அதாவது அன்னைக்கு மொதல் நாள் பார்த்துருவேன், அது எந்த ஷோவாக இருந்தாலும்.
ஆ,
இப்போ இன்கேஸ் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல அப்படின்னா அன்னைக்கு மொதல் நாளில் எந்த ஷோவாச்சும் ஒரு ஷோ போய் பார்த்துருவேன்.
அவ்வளோ தீவிரமான தலை தலை ஆ அப்படியா?
ஆமாம், தீவிரம் இப்போ வரை ஏச்சி வாங்கிட்டு தான் இருப்பேன். இல்லை பசங்களாம் திட்டுவாங்க, என்னடா நீ இதெல்லாம் போய் பார்க்க அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, அப்படியே கேட்டுக்கிட்டு அப்படியே நம்ம அதை விட விட முடியல.
ம் ம் இல்லை ப்ரோ, இப்போ இங்கே உள்ளே போகிறது பாஸ் இருந்தால் தான் உள்ளே விட்றாங்க.
ஆ ஆமாம்,
இப்போ உங்ககிட்ட பாஸ் இல்லை, என்ன பண்ணுறீங்க இவ்வளோ நேரமா நின்று?
நானும் கேட்டு தான் பார்க்குறேன், ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ஆ,
யாரும் பாஸ் இருந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே இந்த தளபதி ஈவெண்ட்காக வந்திருக்கீங்க, அந்த எஜுகேஷன் அவார்ட்ஸ்க்காக.
ஆமாம் ப்ரோ.
எப்போலேருந்து வெயிட் பண்ணுறீங்க?
அது நான் நாலு மணிலேருந்து வெயிட் பண்ணுறேன் ப்ரோ.
நாலு மணிலேருந்தா? எப்படி தெரியும் உங்களுக்கு இங்கே நடக்குதுன்னு?
இல்லை ப்ரோ, நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால எங்களுக்கு அப்டேட்டு வந்துடும் அப்பப்போ.
ஓகே. அப்படி இருந்தும் உங்களுக்கு பாசஸ் தரலையா?
அது பாஸ் இருக்குது ப்ரோ, ஆனால் லேட் ஆகுது.
இல்லை ப்ரோ, பாஸ் இருக்குது ப்ரோ, லேட் ஆகும்.
லேட் ஆகுமா? எவ்வளோ நேரம் ஆகும்ன்றாங்க?
ஆமாம், அது தெரில ப்ரோ கன்ஃபார்மாக.
இன்னும் ஒன் ஹவர் ஆகும். நம்ம போனாட்டி இருபத்தெட்டாந்தேதி ஃபங்க்ஷன் வந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு ஃபுல்லாக நம்ம தளபதி கூட அவர் தான் இருந்தோம்.
ஓகே okay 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 okay.
இந்த வாட்டி பாஸ் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, அவ்வளோதான்.
So இல்லை ப்ரோ, இப்போ இந்த ஈவெண்ட்ஸ் நடக்குது, எல்லாம் போகுது, இப்போ மக்கள்கிட்ட இந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
ம்
இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறாருல.
பண்ணுறாரு, அதுவும் நல்ல விஷயந்தான். இது மட்டும் இல்லை, எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிட்டாரு, எவ்வளோ பண்ணிட்டும் இருக்காரு வேறு. இல்லாமல் மக்கள் நிறைய பேர் வந்துக்கிறாங்க, அவங்களே கொஞ்சம் எதாவது பார்த்து கவனிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மட்டும் தான்.
ஓகே, இப்போ பாதி பேருக்கு பாஸ் இல்லாமல் இருக்குன்றாங்க, அவங்களாம் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, பாதி பேர் பாஸ் இல்லாமல் இங்கேயும் சுற்றிருக்காங்க. ஆ
இது மோஸ்ட்லி கல்வி ஈவெண்ட்னால ரசிகர்கள் அலோ அலோடு கிடையாது.
ஓகே,
இது பொறுப்பாக வந்து பொறுப்பாளர் வந்து அவங்க பேரண்ட்ஸையும் மாணவர்களையும் கூட்டு வரது கூட்டு வரதுக்கு மட்டும் தான் இது பொ பொறுப்பாளர்கள் வந்து மூணு பேர் அனுப்பிச்சிடுறாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான்.
அவங்க மாவட்டம் மூலியமாக கூப்பிட்டு கூட்டின்னு வரது தான் ஃபங்க்ஷன். ஆனால் மோஸ்ட்லி ரசிகர்கள் அலோடு கிடையாதுனால தான் இப்போ இவ்வளோ பெரிய மக்களும் வந்து வெளியே வெயிட் பண்ண அவங்க வெயிட் பண்ணிடுறாங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஓகே,
நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
சூப்பர் ப்ரோ. நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு பிடிச்ச படம் எது? எப்போ என்ன தளபதி ஃபேனாக இருக்கீங்க?
தளபதின்றது ஒரு ஃபேவரட் தான் தளபதி. ஏன்னா வந்து தளபதி வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்து வளர்கிறோம் தளபதியை பற்றி. அவர் வந்து இப்போ சினி ஃபீல்டுலேருந்து அரசியல் பண்ண போகிறாரு அப்படின்றபோது அவருக்கும் இருக்கும்ல, இப்போ ஒரு சில இருக்கும் தாட் இருக்கும். நம்ம வந்து தமிழக மக்களை வந்து நம்ம எப்படிலாம் இது பண்ணுறோம், இப்போ நாடு எப்படி சீர்குலைஞ்சு போயிருக்கு, இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் எப்படி வந்து இந்த ட்ரக்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணி கெட்டு போகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கும். வந்து எல்லாருமே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது தளபதி சொன்னது என்னென்னா, நாட்டுக்கு வந்து நல்ல தலைவர்கள் தேவைப்படுகின்றனர். அதை பற்றி அவர் சொன்னார். அதை வந்து சில பேர் வந்து தப்பாக புரிஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து அவர் சொன்னது எப்படின்னா, தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க, பட் ஆனால் வந்து நல்ல தலைவர்கள்னா எப்படி இந்த நாட்டை வந்து கரெக்டாக ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி இது பண்ணுறது தான். ஜெயலலிதா அம்மா அவங்க இருக்கும்போது வந்து வீட்டில் இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் அவ்வளோவா வந்து இந்த இதில் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இப்போ வந்து பொலிட்டிக்கலில் வந்து அவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
பொலிட்டி பாலிடிக்ஸ்.
இப்போ என்ன வந்து தளபதி வந்ததுனால எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ தளபதி இருபத்தி ஆறில் அப்படின்னும் போது ஃபேமிலி ஓட்டு மொத்த ஓட்டுமே தளபதிக்கு தான்.
வருஷம் வருஷம் ஆட்சி மாறிதான் இருக்குது, எல்லாம் ஒரே ஆட்சி பண்ணுறாங்க. தளபதி வந்து ஒரு வாட்டி கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, அவர் என்ன பண்ணுறாருன்ட்டு.
ம் ம் புரியுது.
வா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தா நம்ம இது பண்ணுறோம். அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், என்ன பண்ணுறாருமா. கண்டிப்பாக நல்லதான் பண்ணுவார்.
இல்லை,
அது நல்லது பண்ணமான்னு சொல்லல, கண்டிப்பாக பண்ணுவார், கன்ஃபார்ம் பண்ணுவார்.
பொறந்தோனே ஃபர்ஸ்ட் மூவி பார்த்ததே வந்து மூவின்னு பார்த்ததே வந்து துப்பாக்கி தான் ப்ரோ. அது ஆமா.
ஃபஸ்ட்டே துப்பாக்கி தான். ப்ரோ, நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி கை பார்த்தேன், தளபதினு போட்டிருக்கு, பச்சை குத்திருக்கீங்க ரெண்டு பக்கமுமா?
ஆமாம் ஆமாங்க. ஆ இது டேட்டோ, இது ஃபோட்டோ மாதிரி இங்கே வந்து தளபதி போட்டோ.
ஆ ஆஹா, ஏன் ஏன் ப்ரோ அந்த டாட்டூ குத்துற அளவுக்கு தளபதி மேலே அவ்வளோ பிரியமா?
இது எனக்கு அவர் தாங்க எனக்கு எல்லாமே கடவுள்.
ஆ தளபதி.
அவர் எனக்கு தளபதி இல்லை, அவர் எங்களுக்கு கடவுள்.
ஆ ஏன் அப்படி அவ்வளோ அவர் டிவோட்டியா? ஆ
அவர் சின்ன வயசுலேருந்து நாங்கள் அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் எல்லா மூவியும் பார்ப்போம்.
இப்போ அவர் படங்களும் நடிக்க மாட்டேன்றாரு, அரசியல் போக போறேன்றாரு, அரசியல் வந்துட்டார் ஆல்ரெடி, அறுபத்தொம்போது கடைசி படம்ன்றாங்க. இது எப்படி இருக்கு இந்த மனநிலை உங்களுக்கு ஃபேன்ஸா?
இந்த சின்ன வருத்தம் இருக்குது, அவர் அரசியல் வந்ததுனால தமிழ்நாட்டுக்கு பெருமையோட சந்தோஷமும் இருக்குது.
ம் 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 அண்ட் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் ட்ரோல் பண்றாங்க பாத்தீங்களா?
அதனால் வரவேற்கிறோம் நாங்கள்லாம்.
அவர் நிறைய வாழ்த்து மட்டும் தான் சொல்றாரு. ட்வீட்டில் ட்விட்டர்ல போனாலே ட்வீட் மட்டும் போடுறாரு, பெருசா ஒன்றும் பண்றது இல்ல, எடுத்துறாரு, ட்வீட் போடுறாரு, முடிச்சிடறாரு, களத்துல இறங்க மாட்டாரு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவரோட அட்மின் வருவாங்க கூடிய சீக்கிரத்தில், அவர் வந்து பண்ணுவாருங்க.
இல்ல ப்ரோ, இப்போ இந்த ஈவெண்ட் நடக்குது, உள்ள போகிறதுக்கான பாசஸ் ஏதாவது கிடைச்சதா இல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன காரணம்?
இல்லை கிடச்சிது, பாசெல்லாம் கிடச்சிது.
ஓகே,
இல்லாதவங்களும் நாங்கள் கொடுத்து உள்ளே அனுப்பிச்சிருக்கோம். சின்ன பசங்க இல்லாதவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஏதாச்சும் காசா? அப்படிலாம் இல்லை, ஃப்ரீ தான்.
ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான்.
ஓகே.
சாப்பாடு எல்லாமே அங்கே எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ஆ
இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் உள்ளே போக போகிறோம்.
ஓகே. இது இது எப்படி ப்ரோ, நீங்கள் சென்னை தானா இல்லை வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்களா?
நாங்கள் ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்.
ஆம். ஓகே. ஆ இது முன்னாடி தெரிஞ்சிருமா ப்ரோ இந்த டைம் நடக்க போகுது?
ஆமாம் ஆமாங்க.
ஃப்ரீயாக.
தலைமையிலேருந்து நம்மளுக்கு நியூஸ் வந்துடும்.
ம்
நாங்கள் அங்கே செலக்ட் பண்ணி ஒரு வேன் வச்சு பசங்களை கூப்பிட்டு வந்து இங்கே வந்து உள்ளே வரோங்க.
ஓகே. வேறு உங்கள் டீமில் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
எங்கள் டீம்லேருந்து நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்கோம்.
ம் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர மாதிரியா?
ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பேரண்ட்ஸோடு சேர்த்து டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸு.
ஓகே.
நாங்கள் வந்து தனியாக வந்திருக்கோம். ஒரே ஒருத்தர் மட்டும் அலோடு உள்ளே போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்களை உள்ளே கூப்பிடுவாங்க.
அப்போ அப்படியெல்லாம் இது என்ன ரெண்டு கொஞ்சம் அவரை பார்க்கறதுக்கு ரொம்ப தானே பக்கத்து வந்து என்னால் இன்னும் இப்போ கனவுல இப்போ டக்குன்னு பார்த்தா நமக்கு பேச முடியலல்ல.
ம்.
நேரில் பார்த்தப்போ ஆச்சரியமாக இருந்தேன். என் கண்ணில் கண்ணு தண்ணி வருது.
ஆ.
என்னால் அஞ்சு பத்து மினிட் என்ன பார்த்துட்டே இருந்தேன். மறுநாளும் கொஞ்சம் தூரத்திலிருந்து டைரக்டர் சார்கிட்ட ஏதோ சான்ஸு கொண்டு நான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் கேட்குறது. மலையாளம் தமிழ் எல்லாத்துக்கும் நடிக்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
எனக்கு மலையாளம் தமிழ் தான் தெரியுള്ളൂ, மற்றுள்ள பாஷையிலும் நடிக்கணும்னு ஆசை இருக்குது.
தெரியும். ஆ.
எனக்கு vijay சார் கூடயும் நடிக்கணும்னு ஆசை இருக்குது.
ஓகே. இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் போடும்போது உங்களுக்கு கூச்சமா இல்லையா?
ம்
லைக் நம்மள பார்ப்பாங்க, கிண்ட கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி.
நிறைய ஆளுகளை கிண்டல் பண்ணது, அசிங்கம் பேசுது.
ம்.
யார் என்ன பேசினாலும் இந்த வாழ்க்கை ஒன்று தான் உள்ளும். அதில் நம்ம நினச்ச மாதிரி நம்ம யாருக்கும் ஒரு கெடுதல் செய்யணும். நம்ம ஆசை என்னென்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். மீதி ஆண்டவன் கையில் நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம்.
இப்போ கேரளாவில் இருக்கு நான் vijay சாருக்கு அறியாதுன்னா அப்படி ஒரு ஆள் இருக்குன்னு. அப்போ இப்படி ஒரு இது செஞ்சு அவர் வந்து பார்க்குவல்லோன்னு நினச்சிட்டு தானே நான் இப்படி செய்து.
ம், ம், ம்.
அதுக்கு நம்ம என்ன சாப்பாடு இதெல்லாம் கொடுக்குதோ எங்கள் ஊருக்காரும் என் ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் உதவி பண்ணுறது.
புரியுது. வேற வேலை ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
ம்
இல்ல என்ன பண்றீங்க?
என்னது நான் கூலி வேலை இருந்தால் போவேன்.
வேற வேலைகள் என்ன பண்றீங்க? ஆ.
பின்ன சினிமாவில் சின்ன சின்ன வேஷம் நடிக்குது, அப்படி போயிட்டு இருக்கேன்.
கூலி வேலையில எவ்வளோ சம்பளம் தராங்க?
கூலி வேலையில் ஆயிரம் ரூபா எட்நூறுரூவா எல்லாம் ஓர கூலிக்கு ஓடுறதில்லை. எல்லா வேலைக்கும் போய் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
ம். ம்.
எனக்கு சினிமா நடிக்கணும்னு ஒரு ஆசை. அது அதுதான் இப்போ vijay சார் கூட ஆ ஸ்க்ரீனில் ஒன்று பின்னாடி நிற்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ம். ம், ம்.
அதானே என் ஆசை.
ஓகே. கண்டிப்பா அந்த ஆசை நிறைவேறும்.
ம் ஆ ம் ஆ ரொம்ப நன்றி.
Thank you.
ஓகே.
பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவும் நான் காலையில் ஒரு ஏழு மணி ஏழு மணி.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றீங்க? ஓகே. ஏழு மணிலேருந்து இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. Super bro. வேற ஏதாவது தளபதிக்காக இப்போ நேரில் பார்த்துருக்கீங்களா ஏதாச்சும்?
இல்லை, நேரில் இது வரைக்கும் பார்க்கல. எங்கள் நான் தென்காசி தான், பக்கத்தில் திருவனந்தபுரம் தான். அங்கே இப்போ கோட் படம் ஷூட்டிங் தான் வந்திருந்தாங்க. அங்கேயும் போக முடியல.
ஓகே.
ஆமாம், எங்கேயும் பார்க்க முடியல. பட ஸ்க்ரீனில் பார்க்கறதோட சரி, அந்த ஸ்டிக்கரு அதெல்லாம் அதோட சரி.
அதனால இங்கே புரியுது. ஆ.
ஆமாம், வேறு நேரில் இல்லை, நான் இன்னும் சாப்பிடல.
சாப்பிட்டீங்களா? எதுவும் இல்லை. இல்லை வீட்டுக்கு தெரியுமா இவ்வளோ நேரம் வந்தது? எதுவுமே யாருக்கும் தெரியாது.
இல்லை, யாருக்கும் தெரியாது.
இப்போ தளபதி பக்கத்துக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம், வந்திருக்கேன்.
இப்போ கிடைச்சதுன்னா டிக்கெட் கிடைச்சா உள்ளே போயிடுவீங்களா?
ஆ, கண்டிப்பாக போயிடுவேன்.
போயிட்டு ஏதாச்சும் ஆ, தளபதி
கண்டிப்பாக போயிட்டு ஒன்றும் இல்லை, வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். வேறு எதுவும்.
ஆமாம், அரசியல் வேற களத்தில் இறங்குறாரு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபதுல வெற்றி பெற.